இன்று ஆகஸ்ட் 5, 1884 அமெரிக்காவின் நியூயார்க் நகரில் உள்ள சுதந்திர தேவி சிலை ஸ்டாச்சு ஆஃப் லிபர்டி இன்று அடிக்கல் நாட்டப்பட்டது. 1930 முதன் முதலில் நிலாவில் காலடி எடுத்து வைத்த நீல் ஆம்ஸ்ட்ராங் இன்று பிறந்தார். 1962 தென்னாப்பிரிக்க அரசை கவிழ்க்க சதி செய்ததாக குற்றம் சாட்டப்பட்ட நெல்சன் மண்டேலாவுக்கு ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டது இன்று. 2000 இந்திய கிரிக்கெட் அணியின் முதல் கேப்டனாக இருந்த லாலா அமர்நாத் தனது 89வது வயதில் இன்று காலமானார். 2003 கொக்கோ கோலா, பெப்சி உட்பட 10க்கும் அதிகமான குளிர்பானங்களில் நச்சுத்தன்மை இருப்பதாக அறிவியல் மற்றும் சுற்றுச்சூழல் மையம் இன்று அறிவித்தது.